10 விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, உன் அசைவ பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு. புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே, யாருக்கு இங்கு யாரு காவல் மாறி போச்சு கணக்கு.
என் கூட பேசுற தோதோவ உனக்கு நேரில் காட்டட்டுமா? சின்னுக்கு பிடிச்ச எல்லா இனிப்பும் சாப்பிட தரட்டுமா?
அந்த அறிவிப்பால் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே. நீயும் தும்மிடிடி தும்மிடிடி ஆயுசு நூறாக, என் உயிர் உன்னோட பத்திர சொத்தாக. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம். காதாரம் அடியாளோ நான் தாங்க மாறோடு வாமிரு.
மாப்பிள்ளை இவளுக்குலாம் அரிப்பு வலை தான் வேணும் போல. டேய், இந்த தகதி ஆக்கிறாங்க. ஏய், ஒரே ஒரு கெளுரு வந்திருக்கான்டா.